கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் அமேன் ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் ஆமேன் ஏசாயா நாற்பத்தொன்று பதிமூன்று கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்